இந்த செந்தில்னு ஒருத்தன் மிக கேவலமான முறையில தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் எங்களது ஐயா முத்துராமலிங்க தேவரையும் மிகவும் இழிவாக பேசினான். அவனை பேசினவன நிறைய வலைதளங்கள்ல எல்லாரும் சொன்னாங்க, ஏன்னா அவனை விடக்கூடாதுன்னு, என்ன ஆனாலும் பிரச்சனை கிடையாது, அவனை விடக்கூடாது. நாங்க இந்த ஒட்டுமொத்த சமூகம் எனக்கு போன் பண்ணுது, ஆனா என்ன ஆனாலும் பிரச்சனை கிடையாது, அவனை செந்தில விடக்கூடாதுன்னு அப்படின்னு. நான் தான் சொன்னேன், ஏன்னா பழைய காலம் இல்லடா, சட்டம் அவனுக்கு சாதகமா இருக்கு, பேனாவை எடுக்கும், அறுபது ரூபாய் யாரும் எடுக்க வேண்டாம், பேனாவை எடுக்கும்பா, பேனாவின் முனை ஆயுதம், அதை வச்சு நம்ம வந்து ஃபைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில நாங்க தாக்கல் பண்ணோம், வழக்கு தாக்கல் பண்ணோம். அந்த வழக்கு தாக்கல் பண்ணும்போது அதை சொன்னா யாரு, அந்த செந்திலுங்கிற சொன்னா சண்டைக்கு கூப்பிட்டான். அவன் என்னதான் சண்டைக்கு கூப்பிட்டான், அது நல்லா தெரியும். அந்த அதுல நீங்க பேச்சிலே பாருங்க, அவன் சண்டைக்கு என்னதான் கூப்பிட்டான், வாடா பாப்பு வாடா பாப்புனா 65 நாள் 70 நாள் ஆயிட்டு இன்னும் அவன் குடும்பத்தையே பார்க்க அவனால வர முடியல. அவனை ஓட விட்ட பாருங்க, அருவா எடுக்கல, கத்தி எடுக்கல, பேனாவை எடுத்தேன், அவனை ஓட விட்ட மத்தியில அவன் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க முடியல பத்தியில, பொங்கலுக்கு அவனால வீட்டுல போய் இருக்க முடிஞ்சுதா? அதனால சொல்றேன், சட்டத்தை நாம வந்து எப்படின்னா கரெக்டா அணுகணும். நமக்கும் சேர்த்தான் சட்டம்.